வாக்கு எண்ணிக்கை முகாமிற்கு முதலில் செல்லும் ஆளாகவும் இறுதியாக வெளியேறும் ஆளாகவும் இருக்க வேண்டுமென திமுக முகவர்களுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார்.
வாக்கு எண்ணிக்கை அன்று ஆற்ற வேண்டிய கடமைகள் என்ற தலைப்பில் எக்ஸ் பக்கத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதிவிட்டுள்ளார். அதில் தபால் வாக்குகள் எண்ணிக்கையில் அதிக கவனத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும், செல்லாத வாக்குகளை செல்லத்தக்க வாக்குகளாகவும் செல்லக்கூடிய வாக்குகளை செல்லாததாகவும் அறிவிப்பதை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது எனவும் திமுக முகவர்களுக்கு அறிவுறுத்தியுள்ளார். தபால் வாக்குகள் எண்ணிக்கையை தாமதப்படுத்தாமல் துரிதமாக எண்ணி முடிவுகளை தருவதை உறுதி செய்ய வேண்டும் என குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர், EVM இயந்திரங்களை எண்ணுவதற்கு முன்பாக சீல்கள் சரியாக இருக்கிறதா என்பதை முகவர்கள் உறுதி செய்ய வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டுள்ளார். இயந்திரத்தின் எண்கள் சரியாக இருக்கிறதா என்பதை படிவம் 17Cயில் இருப்பதை ஒப்பிட்டு பார்த்து அதை உறுதி செய்ய வேண்டும் என்றும், பின்னர் வாக்குப்பதிவு தொடங்கிய நேரம் மற்றும் முடிவுற்ற நேரத்தை EVM இயந்திரத்தில் பார்த்து சரிபார்த்துக் கொள்ள வேண்டும் என்றும் குறிப்பிட்டுள்ளார். இவற்றில் ஏதாவது ஒன்றில் சீல்கள் கிழிக்கப்பட்டிருந்தாலோ, இயந்திர எண் மற்றும் பதிவான வாக்குகள் ஒத்துப்போகவில்லை என்றாலோ, வாக்குப்பதிவு நேரத்தில் மிகப்பெரிய வித்தியாசம் இருந்தாலோ அந்த இயந்திரத்தை அனுமதிக்காமல் வைக்க வேண்டும் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அறிவுறுத்தியுள்ளார். எண்ணிக்கை முடிந்த பின் சட்டமன்ற தொகுதிக்கு 5 VVPAT இயந்திரங்கள் என எடுத்து காகித வாக்குகளை எண்ணி EVM இயந்திரத்தில் உள்ள எண்ணிக்கையோடு ஒத்துப்போகிறதா என உறுதி செய்ய வேண்டும் என சுட்டிக்காட்டியுள்ளார். படிவம் 17Cயில் நிரப்பப்படும் வாக்குகள் சரியாக படிவம் 20இல் எழுதப்படுகிறதா என்பதை உறுதி செய்து கொள்வதோடு, அப்படி எழுதப்பட்ட வாக்குகள் மொத்த வாக்குகளாக எண்ணப்படும் போது அந்த எண்ணிக்கையில் தவறில்லாமல் பார்த்துக் கொள்ள வேண்டும் என்று தெரிவித்துள்ள முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், படிவம் 20இல் அனைவரும் கையொப்பமிட்டு வெற்றி சான்றிதழ் பெற்ற பிறகே வாக்கு எண்ணிக்கை முகாமில் இருந்து வெளியே வர வேண்டும் என்றும் அறிவுறுத்தியுள்ளார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.